பொதுவாக மீனராசி நேயர்களுக்கு கடந்த இரண்டரை ஆண்டாகவே எந்த வேலை எடுத்தாலுமே அவங்களுக்கு ஒரு மனசில் கஷ்டம், இல்லை தடங்கள் இருக்கலாம். அதனால் ஜென்ரலி இந்த ராசி பலன் பார்க்கும்போது மீனராசி நேயர்கள் ஒரு ஆர்வத்தோட ஐயோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸாவது எனக்கு நல்லா இருக்காதா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, எங்கேயாவது ஒரு ரே ஆஃப் ஹோப் தெரியும் அப்படின்ட்டுன்னு. கண்டிப்பாக மீனராசி நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு குருவினுடைய அனுகிரகத்தோட ரொம்பவுமே நல்லாயிருக்கும். ஏன்னா ராசிநாதன் குரு வந்து இவங்களுக்கு ஜூன் இரண்டாம் தேதி ஐந்தாம் இடத்துல உச்சபலத்தோடு இருந்து ஒரு பெரிய அனுகிரகத்தை இந்த வருடம் வந்து கொடுப்பாங்க. ஸோ கடந்த வருடங்களில் சனி பகவானால் ராகு கேதுனால துன்பப்பட்டாங்களோ, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கண்டிப்பாக எது இருக்கோ இல்லையோ மன நிம்மதி இருக்கும். ஸோ இந்த மன நிம்மதி அப்படிங்கிறது பணம் கொடுத்தாலும் வாங்க முடியாத ஒன்று. மீனராசி நேயர்கள் நீங்கள் அண்டர்லைன் பண்ணிக்கலாம். என்ன ஜனவரியிலேயே வந்துருமா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை, அதுக்கு வெயிட் பண்ணணும். ஒரு மே மாதத்துலேருந்து அதற்கான மாற்றங்கள் வரும். ஸோ நிறையா கடன் வாங்கியிருக்கீங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்குது வியாபாரத்தில் அப்படின்னா யாராவது கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கான ஹெல்ப் வந்து கிடைக்கும். இது வரைக்கும் பேங்க்கில் வந்து ரிஜெக்ட் பண்ண லோன்ஸ்லாம் கூட அவங்க வந்து கன்சிடர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. எதுவுமே நீங்கள் ஃபாலோ பண்ணணும். கிடைக்காது அப்படின்னு நினச்ச விஷயங்களுக்கு திரும்பவும் முயற்சி செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் அது ஒரு பெரிய பிடிப்பாக இருக்கும். உடல் ஆரோக்கியம், ஏன்னா மீனராசிக்காரர்கள் நிறைய பேருக்கு கடந்த இரண்டு வருடம் என்ன செலவு இருந்ததோ இல்லையோ மருத்துவ செலவு அதிகமாக இருந்தது. இந்த வருடத்தில் அது கொஞ்சம் குறையும். இவ்வளோ நாளாக நான் ட்ரீட்மெண்ட் எடுத்தேன், அது சரியாகலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் இந்த வருடத்தில் வந்து அவங்க என்ன காரணத்திற்காக அவங்க உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டதோ அந்த உடல் ஆரோக்கியம் நன்றாக தேர்ச்சி பெறுவதற்கான ஒரு ஆண்டாக இது இருக்கும். குடும்பத்தில் குழந்தை பாக்கியம் இது வரைக்கும் இல்லைன்னு சொன்னவங்களுக்கு ஜூன் மாதத்திற்கு மேல் அதற்கான நல்ல ஒரு இது இருக்குது. பட் சனி பகவான் என்ன இருந்தாலும் குரு நல்லா பண்ணுறாரு, எனக்கு ஒரு அனுகூலம் இருக்குன்னா கூட சனி பகவான் அவருடைய குணத்தை காண்பிக்காமல் இருக்க மாட்டார். ஜென்மத்தில் உட்கார்ந்திருக்கார். அதனால் யார்கிட்ட பேசினாலும் இல்லை மற்றவர்களுக்கு உதவி செய்வதாக இருந்தாலும் உங்கள் இறக்க குணத்தை கொஞ்சம் நீங்கள் தள்ளி வச்சுக்கிறது நல்லது. கொஞ்சம் செல்ஃபிஷாக இருக்கலாம் மீனராசிக்காரர்கள். குடும்பத்தாரிடையே சகோதர சகோதர எல்லாரோடையுமே நீங்கள் உங்களுக்கு பின் உங்களுக்கு அப்புறம் தான் மற்றவங்க அப்படிங்கிற ஒரு இதில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் நீங்கள் அதை வந்து ஒரு இதாகவே சேலஞ்சாகவே எடுத்துக்கலாம். குலதெய்வ பிரார்த்தனை உங்களுக்கு நல்லது.